Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
இன்றைக்கி வீடியோவில் Hindusthan College of Arts and Science பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hindusthan College of Arts and Science இது ஒரு அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷன். எது கூட அஃபிலியேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பாரதியார் யூனிவர்சிட்டியோட தாங்க இந்த காலேஜ் வந்து அஃபிலியேட் ஆயிருக்கு. அண்ட் நாக்கால அக்ரெடிட் பண்ணப்பட்ட காலேஜ் தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். நாக் வந்து இதுக்கு A++ great வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து 25 இயர்ஸாக வந்து இந்த காலேஜ் இருந்துட்டு இருக்குது. இப்போது இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆயிருக்கு. இப்போது இங்கே உங்களுக்கு என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் வந்து UG courses, under graduate programs என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா Bachelor of Science in Artificial Intelligence and Machine Learning, Bachelor of Science in Data Science and Analytics, Bachelor of Science in Computer Science, Bachelor of Computer Applications, BSc IT அதாவது Bachelor of Science in Information Technology, BSc CT, Bachelor of Science in Computer Technology, BSc CS with Cognitive Systems. Next BCom, Bachelor of Commerce, BCom CA, Bachelor of Commerce with Computer Applications. Next BCom CS, Bachelor of Commerce with Corporate Secretaryship. Next BCom IB, IBனா International Business, BCom IT, BCom A and F Accounting and Finance. Next BCom BA Professional Accounting, BCom BI Banking and Insurance, BCom CMA Cost and Management Accounting. Next BSc Microbiology, BSc Biotechnology, BBA CA Computer Applications, BBA Logistics, BBA. Next BSc FPTM அதாவது Food Processing Technology and Management, BSc Mathematics, Bachelor of Science in Electronics and Communication Systems, BSc Physics, BSc Psychology, BSc Visual Communication, BSc Animation and Visual Effects, Bachelor of Vocation in Graphic Design, BSc CDF, BA English Literature, BSc CS and HM அதாவது Catering Science and Hotel Management. இதெல்லாம் தான் எங்கே உங்களுக்கு ஆஃபர் பண்ணுற கோர்சஸ். இன்னும் ஃபர்தரான அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், இல்லை இந்த காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு Free Admission Guidance கொடுக்க ரெடியாகவே இருக்கோம். இந்த காலேஜில் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடுல இருக்க வேறு எந்த காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் நாங்கள் உங்களுக்கு கைட் பண்ண ரெடியாக இருக்கோம். Fees ஸ்ட்ரக்சர் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணலாம்.
நெக்ஸ்ட் Facilities வைஸ் பார்த்தோம் அப்படின்னாலும் இங்கே உங்களுக்கு லைப்ரரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அண்ட் வேரியஸான கிளப்ஸ் இருக்குது, YRC, NCC, NSS. And இங்கே உங்களுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு செப்பரேட் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேம்ஸ்க்கும் இவங்க இம்பார்ட்டன்ஸ் தராங்க. கேம்பஸும் உங்களுக்கு க்ளீனாக ஸ்பேஷியஸாகவும் கிளாஸ் ரூம்ஸ் இருக்கும். ஸோ இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் Placement வைஸ் பார்த்தோம் அப்படின்னாலும் இங்கே வந்து நிறையா Placement ரெக்ரூட்டர்ஸ் வந்து வராங்க. நிறைய டாப் கம்பெனிஸ்லேருந்தும் வந்துட்டு இருக்காங்க. And previous year placements wise பார்த்தோம் அப்படின்னாலும் நல்ல ரெக்கார்ட்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த காலேஜ் வந்து Placement வைஸும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நீங்கள் சீக் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். Thanks for வாட்சிங்.